மோவாபியர்கள், அம்மோனியர்கள், இவர்களை ஆண்டவர் வளர விட்டார், வளர விட்டார். சரி, லோத்துடைய வம்சம் இல்லை. இப்ப லோத்தை வந்து இந்த அம்மோனியர்கள் மோவாபியர்களுக்கு ரெண்டு முறை இருக்குது. அப்பான்னு கூப்பிடலாம், தாத்தான்னு கூப்பிடலாம். லோத்து பின்பற்றின மாதிரி தேவனாகிய கர்த்தரை இவர்கள் என்ன செய்யவில்லை, பின்பற்றவில்லை. அதனால இவர்களுக்கு எதிராக தீர்க்க தரிசனம் இவங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சு. இவர்கள் ஒரு பிரதானமான தெய்வத்தை கும்பிட்டு வந்தார்கள். அதுக்கு வந்து கோமேஸ் என்று பேர். அதனால இவர்கள் தங்களை கோமேஸ் என்கிற அந்த தெய்வத்தினுடைய பெயரை வைத்து கோமேஷின் ஜனங்கள் என்றுதான் தங்களை அழைத்துக் கொண்டார்கள்.
ஐயோ மோவாபே, கேமோஸ் தேவனின் ஜனமே.
ஐயோ மோவாபே, பாத்தீங்களா, கேமோஸ் தேவனின் ஜனமே அப்படின்னு ஆங்கிலத்தில் கோமேஷ் வரும். கோமேஷ், காமேஷ், கோமேஷ், கேமேஷ் அப்படி வரும். ஐயோ மோவாபே, பார்த்தீங்களா, மோவாபே என்று அங்கே சொல்லப்படுகிறது. மோவாபே, கோமேஷ் தேவனின் ஜனமே, நீ நாசம், நீ நாசமானாய் அப்படின்னு இருக்கு. பார்த்தீங்களா? ஏன்னா அந்த கோமேஷை வழிபடுகிறவர்களாய் மாறினார்கள். இந்த கோமேஷ் அல்லது கேமேஷ் அப்படிங்கிற அந்த தெய்வம் இவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வம். அதனுடைய சிம்பல் எல்லாம் மண்டவோடு அதுக்கு ஒரு சிம்பல். அதுக்கப்புறம் ஈகிள், ஒரு சிலவங்க டாலர் மாதிரி ஈகிள் எல்லாம் போடுவாங்கல்ல, எங்க ஈகிள் டாலர் போட்டிருப்பாங்கல்ல, அப்பவே இந்த கோமேஸுக்கு அது ஒரு சிம்பல் டாலர், அந்த ஈகிள் டாலர். அதுக்கப்புறம் புல் ஹெட். புல். இன்னொரு தெய்வம் யாருன்னு பார்த்தா மோலேக். மோலேக் அப்படின்னு இன்னொரு தெய்வம். மோலேக்கு வந்து என்ன செய்தார்கள் தெரியுமா? லட்சக்கணக்கில் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது லட்சக்கணக்கில் என்ன செய்திருக்கிறார்கள், குழந்தைகளை நரபலி கொடுத்திருக்கிறார்கள். அப்பாவும் அம்மாவும் அந்த இந்த மோலேகுங்கிற தெய்வம் வந்து ஒரு ஃபாலன் ஏஞ்சல், வானத்திலிருந்து கீழே விழுந்த ஒரு தூதன், ஒரு தூதன். அதனால இதுக்கு எப்பவுமே என்ன தெரியுமா, குழந்தைகளுடைய ரத்தம் தேவை. சைல்டு சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சைல்டு சாக்ரிஃபைஸ் தான் மாதத்துக்கு ஒரு தடவை குடும்பம் குடும்பமாக தங்க பிள்ளை. ஏன்னா அப்போ தான் குழந்தைங்க நிறைய பிறக்கும் தெரியுங்களா. இப்போ 1 2 எல்லாம் நிப்பாட்டிடுறோம். அப்போல்லாம் குழந்தை ஏகப்பட்டது பிறக்கும். அதனால் நரபலி கொடுக்குறதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் அவங்கவுங்க எந்த பிள்ளைய நரபலி கொடுக்கலான்னு சொல்லி யோசிப்பாங்க. மோவாபியர்கள் பாருங்கள், மோவாபியர்கள் அம்மோனியர்கள் ரெண்டு பேருமே இதில் கலந்துக்கிட்டாங்க. நரபலி கொடுப்பதற்காக அதை ஒப்பு கொடுப்பார்கள். அதுவும் எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? குழந்தைய அப்பா வந்து தலையில் பிடிச்சிக்குவாராம், அம்மா வந்து காலில் பிடிச்சிக்குவாங்க. பூசாரி வந்து என்ன பண்ணுவாங்க, நெருப்பில் போட்டு என்ன பண்ணுவாங்க, தகன பலி. அதுக்கு தகன பலின்னு பேர். இதை பார்த்ததுனால தான் ஆண்டவர் யோசிச்சார், மோவாபியர்கள் அம்மோனியர்கள் இவ்வளவு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட இந்த தெய்வத்துக்கு தான் சாலோமன் மாட்டிக்கிட்டார். சாலோமன் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த இந்த மோவாபிய பெண்கள் சில பெண்களை திருமணம் செய்து அவள் அந்த பெண்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாலமன் மாறினார். பாருங்க, 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்துல சாலமன் என்ன பண்ணார் பாருங்க. சாலமன் 6வது வசனம், சாலமன் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றலைன்னு தான் இருக்குது.
தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல்.
கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அப்பொழுது சாலமன் எருசலேமுக்கு எதிரான மலையில மோவாபியரின் அருவருப்பாகிய காமேஷுக்கும் அம்மோன் புத்திரன் அருவருப்பாகிய மோளேகுக்கும் மேடையை கட்டினான். மோவாபியர்களிலே ராஜாக்கள் இருந்தார்கள். இந்த மோவாபியர்கள் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வரும்போது சபிப்பதற்கு ஒரு ராஜா ஒருத்தரை கூப்பிட்டாரு. ராஜா வந்து பிலேயாம் அப்படிங்கிற ஒருத்தரை கூப்பிட்டாரு பார்த்தீங்களா? அந்த மோவாபின், அது வந்து மோவாபின் ராஜா தான். மோவாபின் ராஜாவாகிய பாலாக், மோவாபின் ராஜாவாகிய பாலாக் வந்து பிலேயாம் என்கிற ஒருத்தரை கூலி கொடுத்து கூப்பிட்டு போறாரு, இந்த இஸ்ரேல் ஜனங்களை சபிக்கணும் அப்படின்னு சொல்லி. சபிக்கிறதுல அவர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். யாரு? பிலேயாம். பிலேயாம் சாபம் கொடுத்தாருன்னா சாபம் அப்படியே பலிக்கும், ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா ஆசீர்வாதம் அப்படியே பலிக்கும். ஸோ அப்போ அவனுக்கு அப்படி ஒரு வரத்தை, அப்படி ஒரு தெய்வீகத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் இஸ்ரவேலை சபிக்க வரும்போதுதான் என்ன செய்தார்? ஆண்டவர் தடுத்தார். கழுதையை பேச வச்சார். கழுதையை என்ன செய்து பேச வச்சாரு. கடைசியில் பிலேயாம் என்ன சொன்னார்? கர்த்தர் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி அப்படின்னு கேட்டார். ஸோ அந்த ராஜா வந்து இந்த மோவாபிய ராஜா தான். அப்போ மோவாபியர்கள் ராஜாக்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ராஜாக்கள் வரிசையிலே மோவாபிய பெண்களும் ராஜ குலத்துக்குரிய பெண்களாக இருந்தபடினாலே சாலமனுக்கும் அந்த பெண்களுக்கும் நட்புறவு ஏற்பட்டபடினாலே சாலமன் என்ன பண்ணாரு? இந்த பொண்ணுங்களெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா சாலமனுக்கு ஏகப்பட்ட மனைவிகள் தெரியுங்களா? அதனால அதில் இந்த மோவாபிய பெண்கள், தாவீதுடைய பையன் இப்படி இருந்தாங்கன்னு நாம் நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆக மோவாபியர்கள் இப்படி என்ன செய்தார்கள்? சிலை வணக்கத்துக்குள்ளாய் போய் பாருங்க, லோத்து வம்சம் எப்படி போகுது பாருங்க. சிலை வணக்கத்துக்குள்ளாடி போய் என்ன செய்தார்கள்? கர்த்தரிடத்திலிருந்து அநேக சாபங்களை என்ன செய்தார்கள்? பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த மோவாபுடைய வம்சத்துல கர்த்தர் ஒரு இரக்கத்தை காட்டுகிறார். இந்த வம்சத்துக்கு கர்த்தருடைய லைன்ல நீங்க பார்த்தீங்கன்னா இவங்க வராங்க. அது அவருடைய ஒரு இரக்கம். ஏன்னு சொன்னா லோத்து நீதிமானா இருந்தபடினாலும் ஆபிரகாமோடு கூட லோத்து அங்கிருந்து அவ்வளவு தூரத்திலிருந்து வந்தபடினாலும் லோத்தையும் ஆபிரகாமையும் நினைத்துத்தான் மோவாபியர்களை தன்னுடைய லைனுக்கு என்ன பண்றாரு? இடைப்பட்ட காலத்துல கர்த்தர் கொண்டு வரார். ஹல்லேலூயா. ஸோ இது கர்த்தருடைய இரக்கத்தை நாம் காண முடிகிறது. நம்முடைய குறைகளையும் குற்றங்களையும் எல்லாம் அவர் மன்னித்து நம்மை மீட்புற செய்து அவருடைய அன்பில் நாம் மீண்டும் மீண்டும் அவருக்குள்ளாய் வரும் பொழுது நம்மை அவர் கவனிக்கிறார், நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் செவி கொடுக்கிறார் என்பது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா.